ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள நகைக்கடன் விதிமுறைகள் நகல் விதிமுறைகள் தான் என்றும் அதுவே இறுதியானது அல்ல என்றும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கி 2 மாதங்களுக்கு ஒரு முறை நிதிக் கொள்கை மறுசீராய்வு கூட்டத்தை நடத்தி வட்டி நிர்ணயம் உள்ளிட்ட முக்கிய கொள்கை முடிவுகளை எடுக்கிறது. நடப்பு மாதத்துக்கான சீராய்வு கூட்டம் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து சஞ்சய் மல்கோத்ரா செய்தியாளர்களிடம் அறிவித்தார். ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டியை 0.5 விழுக்காடு குறைத்து 5.5 விழுக்காடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதனால் வீடு, வாகனம் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என எதிர்பார்க்கலாம். 2020 மே மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக கடந்த பிப்ரவரி மாதம் ரெப்போ வட்டியை ரிசர்வ் வங்கி 0.25 விழுக்காடு குறைத்தது. தொடர்ந்து ஏப்ரல் மாதமும் வட்டி விகிதம் 0.25 விழுக்காடு குறைக்கப்பட்டது. தற்போது மூன்றாவது முறையாக வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன் ஆகிய மாதங்களை சேர்த்து 1 விழுக்காடு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. இந்திய பொருளாதாரத்தின் அடிப்படை வலுவாக உள்ளதாக கூறிய அவர், இந்திய பொருளாதார வளர்ச்சி விகிதம் நடப்பாண்டில் 6.5 விழுக்காடாக இருக்கும் என்றார். சில்லறை விலை பணவீக்கம் 3.16 விழுக்காடாக உள்ளது என்றும் அவர் கூறினார். நகைக்கடன் பெறுவதற்காக விதிமுறைகளில் மாற்றம் தொடர்பாக மக்களின் ஆலோசனைகள் பரிசீலிக்கப்பட்ட இறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது வெளியிடப்பட்டு இருப்பது நகல் விதிமுறைகள்தான் என்றும் கருத்துக்கள் கணக்கில் கொள்ளப்படும் என்றும் சிறு கடன்தாரர்கள் உள்ளிட்டோரின் நலன்களும் கருத்தில் கொள்ளப்படும் என்றும் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்தார்.